அங்கிள் அது நகன்றுன்னு நினைக்கிறேன். அங்கிள் சீக்கிரம் வர சொல்லு.
அந்த வர வர. ஏன்பா இந்த கல் எடுக்கிறதுக்குள்ள பெரிய போராட்டம் ஆயிடுமே.
இல்லை, இந்த கிளிப்பு அது தலையை கிளிப் போட்டு சேர்த்து.
மீடியமா போடுற ஸ்டிக்கை விட்டுரு. இங்கே எத்தனை இப்போ மேஜர் பார்த்து வெளியே வந்துட்டாரு. கண்ணுக்குட்டிகிட்ட வருதுன்னு சொல்றதால இவனை நம்ம ஷிஃப்ட் பண்ணிடலாம் இடம், அவ்வளோதான். இல்லை வர
பயமா இருக்கு.
அது பாம்பை பற்றி நமக்கு தெரியாதுன்றதால இடம் மாற்றினோம் அதை. மற்றபடி இந்த பாம்பு ஆபத்து. நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இது வந்து எங்கள் கிராமத்துக்கு பக்கத்து கிராமம் நத்தம். அங்கேருந்து ஒரு தம்பி வந்து அழைக்கிறார் நமது குழுவை வந்து பாம்பு மீட்புக்காக. அவங்க பகுதியில் ஒரு பெரிய பாம்பு உலாவுவதாகவும் அதை மீட்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ நம்ம குழு நத்தத்துக்கு இந்த மீட்புக்காக தான் போயிட்டு இருக்கு. மரத்தில் இருக்கா?
இல்லை இல்லை, கீழே கீழே தான் ஓட்டைக்குள்ள போடுதுன்னு நினைக்கிறேன்.
எங்க இருக்கு? நான் உள்ள போய் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன். போட்டியா?
போட்டேன்.
இங்கே இருக்கு, செம்ம பெருசு.
ஆ கொடுங்கம்மா. இந்த பாம்பு வந்து நம்ம மீட்கணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. என்னன்னா, இங்கே கொஞ்சம் கரடு முரடான இடம், தரிசு நிலம்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய கற்கள் குவிந்திருக்குது, நிறைய செடிகள் மண்டி கிடக்குது. இந்த பாம்பு இங்கே வாழ ஒரு தகுதியான இடம் தான். ஆனால் இந்த வீட்டாரின் வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா, இவங்க வந்து பசு கன்றுகள்லாம் அங்கே இருக்குது, இந்த பக்கமாக நடமாடுது சார், இது என்ன பாம்புன்னு எங்களுக்கு தெரியல, இந்த உயிரினங்களை காப்பாற்றணும்னா அதை மீட்டு வேற எங்கேயாவது கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த காரணத்துக்காக இதை வந்து நம்ம இங்கேருந்து மீட்டு வேற இடத்துல கொண்டு போய் பாதுகாப்பாக விட போகிறோம்.
இந்த கல்லு பண்ண முடியாது வந்து எங்க பையன் நானும் அப்படி தொங்கி விட்டேன்.
போட்டு இங்கே பிடிச்சிக்கவா? சார பாம்பு தாம்மா.
வேற பாம்பு தான். இல்லை, கல் எடுக்கும்போது வேற பாம்பு.
இந்த சார்
ஆனா இது சாரை தானே, நீ வேற.
மின்சார பாம்பு சவுண்ட் தராது.
நம்ம வந்த உடனே விக்னேஸ்வரன் பிடிச்ச உடனே சவுண்டு கொடுத்தது. எனக்கு இது கண்ணிலே படலைங்க. நீங்க அங்க அங்கன்றீங்க, எங்கன்னே தெரியல. தம்பி பார்த்துட்டான், நல்ல வேலை. அதுல அவன் ஷார்ப்பு. பெரிய போராட்டம் தான். ஆனா இது அவன் வாழ்ற பகுதிங்க. என்ன மாடு கண்ணுக்குட்டிகிட்ட வருதுன்னு சொல்றதால இவனை நம்ம ஷிஃப்ட் பண்ணிடலாம் இடம், அவ்வளவுதான்.
இது வருதான் சார்.
இல்லை வர right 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 right. வழக்கமாக சாரை பாம்புகள் வந்து ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ், ரொம்ப வேகமாக இயங்கக்கூடிய பாம்புகள். நம்ம கையில் பிடிச்சிட்டா இப்போ சுத்தம் அப்படியே சுழலும். அதனால தான் அது வால் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் இந்த பாம்பு கிட்ட ஏதோ ஒரு சோர்வு தெரியுது. இந்த டீஹைட்ரேட்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது சோர்வு தெரியுது, இந்த வெயிலின் தாக்கம். அப்போ ஒருவேளை இது தண்ணி குடிக்குமோ அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து இதை விடுவிப்பதற்கு முன்னால வந்து தண்ணி கொடுத்தா அவ்வளோ அழகா தண்ணி குடிக்குது. அப்போ வெயிலோட தாக்கம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. ஆமா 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 வாமா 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 போயிடலாம், வா வா போயிடலாம், வா போயிடலாம், வா போகலாம். இல்லை இல்லை வேணாம், வா போகலாம், வா போகலாம், வா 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 வா. அவங்க மாடு கண்ணுக்குட்டிலாம் இருக்குதுன்னு பயப்படுறாங்க ராஜா, போயிடலாம் நம்ம, வா.
எங்கன்னா விட்டுறீங்களா சார்?
ஆமாம்மா ஆமா, விஷம் கிடையாதும்மா. இப்போ இந்த மீட்புல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம நண்பர்கள் சொல்லணும். இந்த நல்ல வெயில் காலம், சுட்டெரிக்கும் வெயில் காலத்துல எல்லா உயிருக்குமே இந்த வெயிலால மிகப்பெரிய பிரச்சனை. அதுல சமீபமா, இது எந்த ஆய்வுக்கும் நம்ம உட்படுத்தல, ஆனா அனுபவ ரீதியா பார்த்தா இப்ப சமீபமா ஒரு மண்ணுளி பாம்பு மீட்டோம். அதுக்கு பாத்தீங்கன்னா மேல் புறத்துல சின்னதா ஒரு கட்டி இருந்தது. அது மாதிரி இந்த சாரை பாம்பை மீட்கும் போதும் இதற்கும் சின்னதா மேல கட்டி இருக்குது. ஒருவேளை இந்த வெயிலின் தாக்கம் பாம்புகளுக்கு இப்படியான வியாதியை அல்லது ஒரு உபாதையை ஏற்படுத்துதோ அப்படின்னு நமக்கு தோணுது. அதை இந்த கட்டியை கூட இந்த பதிவுல பார்க்கலாம் நம்ம.
ரொம்ப நாளா இங்கேயே இருக்குதோ, இப்படி போதோ, இப்படி வரும், இப்படி போவோம், இப்படி வரும்.
இந்த க்ரௌடுக்காக போட்டுடலாமா?
ஆ.
பாப்பா போ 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 போ. ரைட்.
இது இங்கே வளர்த்துதான், இங்கேயே மாடு கீடு கட்டுறோம், பயமா இருந்து.
இது பாம்பை பற்றி நமக்கு தெரியாதுன்றதால இடம் மாற்றினோம் அதை. மற்றபடி இந்த பாம்பு ஆபத்து கிடையாது. நிறைய எலிங்களை சாப்பிடும். எலியை சாப்பிட்றது ஒன்று விவசாயத்துக்கு நல்லது, ரெண்டு வீட்டுக்கும் நல்லது. இந்த ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் தானே எலி தானே கடிக்குது.
ஆ.
இப்போ இந்த விடுவிப்புக்கு நமது குழு போகும்போது நம்ம குழுவில் இருக்க பெண் நபரான ஹரிணி எங்கள் கூட ஜாயின் பண்ணலை. ஆனால் அதுக்கு தண்ணி கொடுத்து திரும்ப விடுவிக்க போகிறோம். அப்போ வந்து ஹரிணி இதில் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அது நான் வெனமஸ் ஸ்னேக்கு. நம்ம சொல்லியிருக்கோம் பல நேரங்களில் இந்த பாம்புகளை பெண்கள் கையாண்டா வந்து பார்க்குறவங்களுக்கு கூடுதல் நம்பிக்கை ஏற்படுது விஷமற்ற பாம்புன்னு. அதனால இந்த பாம்பை வந்து நமது குழுவில் உள்ள ஹரிணி விடுவிக்கிறாங்க. அவ இல்லை, இது நான் வெனமஸ், நச்சற்றது, ஆபத்து இல்லை அப்படிங்கிறத நம்ம நண்பர்களுக்கு புரிய வைப்பதற்காக இப்போ அவங்க அதை கையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம விட்டுருமா.